Praise Lord. இன்றைக்கி நம்ம கிறிஸ்மஸை நோக்கி நெருங்கி போயிட்டுருக்கோம் இல்லைங்களா? அதாவது இன்னும் மூணு நாளில் கிறிஸ்மஸ் இருக்குது. ஸோ இப்போ நம்ம தேவனுக்குள்ளே ஏதாச்சும் பண்ணலாமேன்னு ஒரு சின்ன யோசனை மனசில் இருந்தப்ப டெய்லி ஒரு தகவல், இன்று ஒரு தகவல் அப்படின்ற மாதிரி தேவனுடைய காரியங்கள், விஷயங்களை, வசனங்களை, தேவ வார்த்தைகளை விஷயம் பேசலான்னு சொல்லி முடிவு பண்ணி ஆரம்பிக்கலான்னு ஒரு ஆசை. அதில் முத இன்றைக்கி என்ன பார்க்கலான்னு சொன்னால், இஸ்ரவேல் இஸ்ரவேலில் தேவன் ராஜாக்களை ஏற்படுத்தின பின்பு பார்த்தோம்னா, சவுல் ஃபஸ்ட்டு ராஜா, ரெண்டாவது தாவீதையா, மூணாவது பார்த்தோம்னா நம்ம சாலமன் வராங்க இல்லைங்களா? இப்போ இவங்க மூணு பேருக்கு அப்புறம் பார்த்தோம்னா இஸ்ரேல் தேசம் வந்து ரெண்டாக பிரிஞ்சிடுச்சு இல்லைங்களா? பத்து கோத்திரம், அப்புறமா தனியாக ரெண்டு கோத்திரம், ரெண்டு கோத்திரம் சொல்லி ரெண்டு பிரிஞ்சிச்சு. இப்போ அந்த பத்து கோத்திரத்தை சாலமோனுக்கு அப்புறம் எத்தனை ராஜாக்கள் வந்தாங்கன்னா மொத்தம் பத்தொம்போது ராஜாக்கள் வந்தாங்க. பத்தொம்போது ராஜாக்களுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா அசீரியர்கள் வந்து அவங்கள பிடிச்சிட்டு போயிட்டாங்க. ஸோ இல்லாமல் போயிடுச்சு. இந்த பக்கம் யூதாவும் பெஞ்சமினும் சேர்ந்து ஒரு கோத்திரமாகி ஒரு ராஜ நாடாக மாறி அந்த நாடு எத்தனை ராஜாக்களை பார்த்தாங்கன்னா சாலமோனுக்கு அப்புறம் இருபது ராஜாக்கள் வந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க பாபிலோன் வந்து அவங்கள பிடிச்சின்னு போயிட்டாங்க இல்லைங்களா? ஸோ இது வந்து தகவல். இப்போ இதில் ஒரு அடிஷ்னலாக என்ன பார்த்தோம்னா, அதாவது சாலமோனுக்கு அப்புறம் இஸ்ரேல் ரெண்டாக பிரிஞ்சு அந்த பத்து கோத்திரங்கள் சேர்ந்த ஒரு நாடு இருக்கு இல்லைங்களா? அந்த நாட்டில் பத்தொம்போது ராஜாக்கள் ஆண்டாங்கன்னு நான் சொன்னேன். அந்த பத்தொம்போது ராஜாக்களில் ஒரு ராஜா கூட தேவனுக்கு பிரியமாக இல்லவே இல்லை. மொத்த பேரும் தேவனுக்கு எதிராகவே வாழ்ந்தவங்க. ஆனால் இதில் அந்த ரெண்டு கோத்திரம் பிரிஞ்சு வந்தாங்க இல்லையா, பெஞ்சமினும் யூதாவும், அவங்கள மொத்தம் இருபது ராஜாக்கள் ஆண்டாங்கன்னு சொன்னோம் இல்லைங்களா? அந்த இருபது ராஜாக்களில் எட்டு ராஜாக்கள் தேவனுக்கு பிரியமாக வாழ்ந்த ராஜாக்கள். உண்மையிலே தேவனுக்கு பிரியமாக ராஜாக்களாலேயே வாழ முடியும். அதாவது நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, எல்லா நேரத்துலையும் பிஸி இல்லைங்களா? ஒரு ராஜாவால் தேவனுக்குரிய காரியங்கள், பரிசுத்தம், நீதி, நேர்மை, தேவ நீதி, இப்போ விட அப்போ சட்டத்திட்டங்கள் ரொம்ப ஜாஸ்தி கர்த்தர்கிட்ட. ஆமாம் தானே? அந்த நேரத்துலையும் அத்தனை சட்டத்திட்டத்தையும் உட்பட்டு கர்த்தருக்கு பிரியமாய் கர்த்தர் சித்தப்படி வாழ தங்களை ஒப்பு வச்ச ராஜாக்கள் எட்டு பேர் அந்த இருபது ராஜாக்களில், சரிங்களா? அப்போது அவங்களால அவ்வளோ ஐஸ்வர்யம் இல்லைங்களா, அவ்வளோ தூரத்துக்கு நம்ம இதை மிஞ்சின காரியம் அவங்கக்கிட்ட இருந்திருக்கோம். எல்லா விஷயமும் அந்த எல்லாம் அவங்க கையில் இருந்தாலும் தேவனுக்கு உண்மையாக இருந்த மக்கள் இருக்க தான் செஞ்சாங்க. அதாவது தேவனுக்கு உண்மையாக ராஜாக்களும் இருந்தாங்க. அப்போது இன்றைக்கி நாம் அந்த எட்டு ராஜாக்களில் ஒருத்தராக இருக்க முயற்சிக்கணும்.
நம்ம மீதி இருந்த பன்னெண்டு ராஜாக்களை பார்க்கக்கூடாது. இல்லைனா பக்கத்துலேயே இருந்தாங்க இல்லைங்களா, மொத்தம் பத்தொம்போது ராஜாக்கள், இஸ்ரேல் ராஜாக்கள், ஒருத்தருமே தேவனுக்கு பிரியமா இல்லை. நம்ம அவங்கள பார்க்கக்கூடாது. இன்றைக்கி நாம் அப்படி தான் வாழ்கிறோம். இன்றைக்கி பெரும்பாலான ஊழியர்கள், விசுவாசிகள் எல்லாரும் அந்த இந்த வாழ்க்கை தான் வாழ்கிறாங்க. கொஞ்சம் வசதி வந்தவொடனே, கொஞ்சம் தனக்கு சௌகரியம் வந்த உடனே தேவனுக்குரியவைகளை மறந்தே போயிடுறாங்க. என்ன சண்டே ஆனால் சர்ச்சை வச்சிடறாங்க, சண்டே ஆனால் சர்ச்சுக்கு போயிடுறீங்க. ஸோ இதைத்தான் அந்த மொத்த பத்தொம்போது ராஜாக்களும் செஞ்சிருந்தாங்க. சரிங்களா? அதாவது அவங்க நம்புகிற அந்த விஷயத்துக்கு அவங்க முக்கியத்துவம் கொடுத்தாங்க. ஆனால் தேவன் விரும்புகிற மாதிரி, தேவனுக்கு ஏற்ற மாதிரியான வாழ்க்கை அவங்க வாழலை. இன்றைக்கி அப்போ எப்படி வாழ்கிறாங்க? இன்றைக்கி அந்த பத்தொம்போது பேர் மாதிரியும் அந்த பன்னிரெண்டு பேர் மாதிரியும் தேவனுக்கு பிரியமில்லாத மக்கள். ஆனால் அவங்க தேவனுக்கு, அதாவது அந்த ஜனம் தேவனுக்கு பிரியமான ஜனம். இன்றைக்கி மாதிரி நாமெல்லாம் கர்த்தருக்கு பிரியமான ஜனம், நாமெல்லாம் கிறிஸ்தவர்கள், நாமெல்லாம் ஊழியர்கள், நாமெல்லாம் விசுவாசிகள். ஆனால் நாம் தேவனுக்கு பிரியமாக வாழ்கிறோமா? இந்த எட்டு பேர் மாதிரி ரொம்ப கம்மி இல்லைங்களா? பத்தொம்போதும் பதினொன்று பன்னெண்டும் எவ்வளோ ஆச்சுன்னா முப்பத்தி ஆறு பேர் இல்லைங்களா? முப்பத்தோரு பேரெல்லாம் அது கூட்டி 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 பார்க்குமா இல்லைங்களா? அது அவ்வளோ பேர். பத்தொம்போதும் பன்னிரெண்டுன்னா இருபத்தி ஒன்று, முப்பத்தோரு பேர் மொத்தம். முப்பத்தோரு பேர் அங்கே தேவனுக்கு உண்மையாக இல்லை. வெறும் எட்டு பேர் தான் தேவனுக்கு உண்மையாக இருந்தாங்க. சரிங்களா? இன்றைக்கி அந்த விகிதாச்சாரத்தை பார்த்தோம்னா இன்றைக்கி நாம் எத்தனை பேர் உண்மையாக இருக்கிறோம்? ரொம்ப ஒருத்தர் ரெண்டு பேர் காட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது இல்லைங்களா? ஸோ தயவு செய்து இன்றைக்கி நாம் தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன, அப்படி ராஜாக்களாக இருந்தவங்க, அதாவது தேவ ஜனமாக இருந்தவங்களே தேவனுக்கு பிரியமாக இல்லாம இருந்தாங்க இல்லாமல் இருந்தாங்க. நாம் அதை பார்க்காம அதில் கொஞ்சம் பேர் தேவனுக்கு பிரியமாக இருந்தாங்க. அந்த கொஞ்சம் பேரில் நாம் இருக்கணும். சரிங்களா? கர்த்தர் அதை தான் விரும்புகிறார். கர்த்தருடைய பரிசுநாம ஸ்தோத்திரம். வரப்போகிற கிறிஸ்மஸ் கிறிஸ்மஸ் கிறிஸ்மஸ்ன்னு சொல்லி கிறிஸ்மஸுக்கு எத்தனை காரியம் செய்கிறாங்க இல்லைங்களா? ஆனால் தேவனுக்கு அதில் பிரியம் இருக்கா இல்லையான்னு என்னைக்காச்சும் நம்ம சிந்திக்கிறோமா? உண்மையிலே தேவனுக்கு அதில் பிரியமே இருக்காது. ஏன்னா அவர் தேவன் வந்து டிசம்பர் மாதம் பிறக்கவே இல்லை. அவர் பிறந்தது மார்ச்லேருந்து ஏப்ரல் அந்த காலகட்டத்துக்குள்ளே தான் பிறந்தார். இதுதான் உண்மை. நாம் இது என்னது இது வந்து இது சூரிய கடவுளுக்கு உண்டான ஒரு ப்ரோக்ராமை பேரை மாற்றி கிறிஸ்மஸ்ன்னு சொல்லி வச்சாங்க. அது தெரியாத பலரும் பல அதுக்கு பின்னாடி போகிறாங்க. தெரிஞ்சு பலரும் பணத்துக்காக, பேருக்காக, தன் அந்த மக்களுக்காக ஆத்மா, தன்னுடைய ஆத்மாவே முதல்ல இழந்துட்டாங்க. அடுத்த ஆத்மாக்காக சொல்லி கிறிஸ்மஸை கொண்டாடுற ஊழியர்களும் இருக்காங்க. சிந்திப்போம். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்க வேணும். தேவன் நமக்குள்ளேருந்து மகிமைப்படணும். கிறிஸ்மஸ் கொண்டாடுறதுனால தேவன் மகிமைப்படவே மாட்டார். ஞாபகம் வச்சுக்கோங்க. Praise Lord.